Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை சுண்டைக்காயை வச்சு சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் நினைக்கலாம் இந்த சுண்டைக்காயை வச்சு எப்படிடா சாம்பார் செய்யலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சின்ன கசப்பு, அந்த மாதிரி கசப்பு தன்மைலாம் இல்லாமல் சாம்பார் எப்படி சுவையாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக 10 நாளைக்கு ஒரு தடவை சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. உடம்புல ரத்த சோகை உள்ளவங்க, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க சுண்டைக்காயை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து உடனே கிடைக்கும். இந்த சுண்டைக்காயை பயன்படுத்தி, அதாவது பச்சை சுண்டைக்காயை பயன்படுத்தி நம்ம சேனல்லையே காரக்குழம்பு எப்படி செய்யணும், சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். காஞ்ச சுண்டைக்காயை வச்சு வத்த குழம்பு எப்படி செய்யணுங்கிறதும் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்னைக்கு செய்ய போகிற சுண்டைக்காய் சாம்பாருக்கு துவரம் பருப்பை வேக வச்சுக்கலாம். அதுக்காக அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டேங்க. கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இன்னைக்கு செய்ய போகிற சாம்பார் கிட்டத்தட்ட 5லேருந்து 8 பேர் ஒருவேளை நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிக்கோங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 4 விசில் விடுங்க. பருப்பு நல்லா குழைய குழைய வெந்து வரட்டும். இந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம சுண்டைக்காயெல்லாம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. சுண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் வதக்கிட்டு செய்கிறப்ப தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். இன்றைக்கி செய்ய போகிற சாம்பாருக்கு 150 கிராம் அளவுக்கு சுண்டைக்காயை வாங்கி நான் வந்து தட்டிக்கலங்க, உரல்ல நாலாக இந்த மாதிரி வகுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு விதைகள் வீணாகாது. விதையோட சுண்டைக்காய் சாப்பிட்றப்ப தான் அதோட முழு பலனும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே சுண்டைக்காய் நல்லா வெந்து அந்த நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5-10 நிமிஷம் ஆகுங்க இது வதங்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சுண்டைக்காய் நல்லா வதங்கி வெளிர் நிறமாக இருக்குது. அந்த விதை எல்லாமே சட சடன்னு அந்த எண்ணெயில் புரிஞ்சு வெளியில் வரும். பொறுமையாக வதக்கி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். சாம்பார் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கிறேன். பொதுவாக சாம்பாரில் தாளிப்பு வடகம் சேர்க்க மாட்டாங்க. பட் இந்த சுண்டைக்காய் சாம்பாரில் கொஞ்சமாக போடுறப்ப அந்த வாசனை நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த வடகம் வந்து செவந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சாம்பாரை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் அரை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்குறேங்க. இந்த மாதிரி சுண்டைக்காய் சாம்பாரில் புளி அதிகமாக ஊற்றாமல் தக்காளி புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோம்னா சுவை அருமையாக இருக்கும். அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற சாம்பாரில் பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காயும் ஒரு பாதி மாங்காயை வந்து நறுக்கி சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மற்ற காய்கறிகளும் சேர்த்துக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். இந்த மாங்காய் வந்து வேகிறதுக்கு நேரம் எடுக்கும், அதனால தான் நான் இதோடையே சேர்த்துக்கிறேன். சில சமயம் சீக்கிரமாக வெந்துருச்சுன்னா நம்ம வந்து பருப்பு போடுறப்ப கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது 2 வதங்கினோடனே நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக அந்த விதைகள் எல்லாத்தையுமே அந்த சாம்பாரில் சேர்த்துருங்க. அந்த விதைகளை வீணாக்க வேண்டாம். இப்போ இந்த சுண்டைக்காயும் போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா பொடி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி வீட்டில் எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சாம்பார் பொடி போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா காய்கறிகள் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற சாம்பாருக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி சாம்பார் வந்து கொஞ்சம் கொழ கொழப்பாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா 6லேருந்து 6.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கப்பே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காய்கறிகள் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு வேக விடுங்க, நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் காய்கறிகள்லாம் நல்லா வெந்து குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. காய்கறிகள் நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் தான் மற்ற சாமான்கள்லாம் சேர்க்கணும், அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. சுண்டைக்காயும் நமக்கு அந்த தோல் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்ச தண்ணியோட அளவு 1.5 கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்த உடனேயே உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க.
குக்கர்லையும் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி ஊற்றி அந்த பருப்பு எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் அடுத்து ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மூடி வைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்துருச்சு. சாம்பார் நிறமும் நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த சுண்டைக்காயோட கசப்பு கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சுண்டைக்காய் சாம்பார் செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நீங்கள் டிஃபனோடையும் வச்சு சாப்பிடலாம், சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சுண்டைக்காய் சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.